எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீர் மருத்துவம் காலை நாலு நாலு முப்பது மணி வகுப்பு, நாலரை மணி வகுப்பு. நேற்று நம்ம இந்த தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறோம். இந்த களி
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டாவது பக்கம் ஐயா.
ஆமாம், அதை நல்லா அப்படியே மாமா எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு அவ்வளோதான். அந்த எழுபத்தி ரெண்டாவது பக்கத்தை மறுபடியும் படிச்சீங்கன்னா புரியும். அந்த நான்கு பகுதியாக, அதாவது உ- உடம்பு இப்படித்தான் செலவாகிறது என்று யாருக்குமே சொல்ல யாரும் சொன்னதில்லை, யாரும் சொன்னதில்லை.
ம். ஆமா. சொல்ல.
ஆஹ் அந்த சொல்ற அளவுக்கு யாரும் ஆராய்ச்சி பண்ணல. ஏன்னா ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம்.
உணவு சாப்பிட்றோம், அது போகுது, என்னமோ மாறுது, அதெல்லாம் வெள்ளைக்காரன் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பரிணாம சித்தாந்தத்தின்படி என்ன செய்கிறது?
ம்.
பரிணாம சித்தாந்தத்தின்படி என்ன செய்கிறது? பரிணாம சித்தாந்தத்தின்படி என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த நாலா செய்யுது. இதுதான் அந்த விஷயமே. அப்ப பரிணாம சித்தாந்தத்தின்படி இந்த ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் ம், இந்த பல்லு முளைச்சி எல்லாம் சுத்தமானதுக்கு அப்புறம் பதினஞ்சு பதினாறு வயசுக்கு அப்புறம் சாதாரண உணவை, அதாவது அஹ், கீரை, காய், கனி, இது வந்து உணவுப் பொருள் கிடையாது. அது இயற்கையாக விஷத்தை வெளியெடுக்கிறதற்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. அதை கண்டுபிடிச்சுதான் அவன் கீரை சாப்பிட்றான். ஏன் மண்ணு சாப்பிட்டுருக்க வேண்டியதா?
ஆமா.
மண்ணு சாப்பிட்டுருக்க வேண்டியதானே மண்ணு.
ஆ, அது இயற்கையில இருக்குது.
ஆ இரு இருக்கு மண்ணு சாப்பிட்டுருக்க வேண்டியதுதான். இல்லை தெரியல. அப்போ குழந்தையா இருக்கிறப்ப தெரியல, சரி. ஆ, அது பெருசாகிற தாய், அப்ப தாய்ப்பால் குடிக்க வச்சிருக்குது.
ம்.
அதுவும் பாருங்க, தாய்ப்பால் அப்ப மம்மல் பாலூட்டி, அப்ப பாலூட்டி இனத்துல இருந்து மாடுல இருந்து மாறி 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 வந்துக்கும்போது அந்த மாடுனுடைய மாடு அல்லது ஆடோ எப்படியோ பால், நம்ம வந்து பாலூட்டி வகையை சார்ந்தவங்க தான். விஞ்ஞான ரீதியாக நம்ம பாலூட்டி வகையை சார்ந்தது தான்.
ம்.
மாடு வந்து நாலு குட்டி, அஞ்சு குட்டி, மூணு குட்டி, ரெண்டு குட்டி போடும். நம்ம ஒரு குட்டி போடுறோம். எல்லாம் ஒன்று தான். அதுக்கு ஜீரண நீர் இருக்குது, நமக்கு ஜீரண இருக்குது. அதுக்கும் அதுக்கும் குடல் இருக்குது, நமக்கு கு- அதுல ஒட்டு குடல் வேற இருக்குது. அப்பண்டிக்ஸ் மாட்டுக்கும் இருக்குது, மனுஷனுக்கும் இருக்குது. ஆனால் அப்பண்டிக்ஸ் நமக்கு வேலை செய்யறதில்ல, அது அணிஞ்சு போச்சு, சும்மா இருக்குது, பேருக்கு அப்படியே இருக்குது ஒட்டுக்கடல்.
ஆ.
ஆனால் ஜீரண நீர் மட்டும் சுரந்துட்டு இருக்குது, அதுதான் தேவையில்லை. ஜீரண நீர் நமக்கு தேவையில்லை. ஜீரண நீர் வந்து நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து வெளியிருந்து சக்தி எடுத்துக்குது. அதனாலதான் வெளியிருந்து சக்தி எடுக்கிறனாலதான் இந்த உணவு இது வெளி தள்ளுது உணவை.
வெளித்தள்ளுது.
அவ்வளவுதான். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. இப்ப அந்த வரிசைப்படுத்துங்க.
மலமாக மாறி தினமும் வெளியேற்றப்படுகிறது.
ஆ
மேலிருந்து படிக்கணுமே.
ஆ ம்
கழிவுப் பொருட்கள் விஷமாக விஷப்பொருள்களாக விஷப்பொருள்களாகவும் இல்லாத ஒரு மனிதன் உடலுக்கு மேற்பட்ட சுத் மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திர இயந்திரத்தின் அது அவ்வப்போது உபயோகப்படுத்தும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீ- நீங்கள் உடல் ரீதியாக, மன ரீதியாகவும் ஆத் ஆத்மா ரீதியாகவும் மேலான நிலைக்கு உயர்வடைவீர் உயரடைவீர்கள். நாம் உண்ணும் உணவு
இது என்ன பொருள்? இதுக்கு என்ன பொருள்? என்ன பொருள் இதுக்கு?
இதுக்கு என்ன பொருள்னு ஐயா, நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து விஷமாக மாறு மாறுதுன்றது சொல்றாரு. அது தண்ணி மூலமா தான் அதை வந்து வெளியேற்றிட்டு அ- உடம்பு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மேல்நிலைப்படுத்துவதற்கு தண்ணி தான் முக்கியம்னு சொல்றாரு ஆத்மாவுக்கு
ம். ம். ம்.
அடையணும்னா.
ம். சரி.
பர
அப்படின்னா இது இதுதான் பயிற்சி. இதுதான் பயிற்சி. இது நீண்ட கால பயிற்சி எடுத்தா வரும்.
ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள் வராது. ஆறு மாசமாவது வேணும்.
பல வருஷம் கணக்கு கூட சில பேருக்கு ஆகலாம்.
ஆகலாம். விவேகானந்தர் வி- வி- இதுல
அவங்க செ- நடந்துக்கிறது அவங்க நடந்துக்கிறத பொறுத்து, அவங்க நடத்துக்கிறத பொறுத்து, அவங்க செய்யறத பொறுத்து.
உண்மை. ஆமா, விவேகானந்தர். ஆமா, உண்மைதான் உண்மைதான் உண்மை. விவேகானந்தர் இதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காரு, ஆனா கிடைக்கல. விவேகானந்தர் முயற்சி பண்ணியிருக்கார்.
ம்.
இந்த பவஹரி பாபாவை போய் பார்த்திருக்காரு. பவஹரி பாபான்னு ஒருத்தர் காசி காசியில வாழ்ந்திருக்காரு அவரு காலத்துல. அவர் காற்றை மட்டும் புசிப்பவர். அவர் கொடுக்குற உணவெல்லாம் வந்து யா- பிறருக்கு கொடுத்துட்டு, விலங்குகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவர் உள்ள போய் அப்படியே அமைதியாக உட்காந்துக்குவாரு. வாரத்துக்கு ஒருக்கா, பத்து நாளைக்கு ஒருக்கா, பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா மேலே வருவார். உள்ள போனா என்ன பண்ணாரு? யாருக்கும் தெ- யாரும் உள்ள போக மாட்டாங்க. இப்ப எங்கிட்ட வந்து யாரும் உள்ள வந்து என்ன கேட்க மாட்டாங்க.
ஆமா ஆமாய்யா. இது எல்லா மகான்களும் எல்லா சித்தர்களும் வாழ்ந்தது இப்படிதான். யாரும் பத்து பேர் வச்சு வெளியே வந்தது அவங்க பத்து பேரை சேர்த்து சொல்லிட்டு போவாங்க.
ஆ. ம்.
நீ இதை கடைப்பிடிச்சு வெளியே சொல்லிட்டு வான்னுட்டு.
ஆமா.
அது அப்படியே அப்படியே கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கு. சில இது இந்த வெள்ளைக்கார ஆட்சி வந்த பிறகு எல்லாமே சுத்தமா அழிச்சிட்டு போயிட்டாங்க.
அழிச்சிட்டு போயிட்டாங்க கடைசியில நான்.
இந்த இரண்டாம் உலக உலக நம்ம இரண்டாம் உலக போறதுனால எல்லாமே அழிஞ்சிடுது.
ஆமா. அந்த மாதிரி தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்த கடைசியா நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாமக்கல் இந்த பக்கம் சுருளி மலையில கடைசியில இருந்திருக்காங்க. இப்ப யாரும் இல்லை, எல்லாம் தின்னு இப்ப இருக்கவன் பூரா தின்னு கட்டவன் தான். அப்ப இதுக்கு அவர் நமக்கு ரெண்டு சாட்சி வருது. அங்க காசியில ஒரு ஒரு யோகி இருந்திருக்காரு, விவேகானந்தர் பார்த்திருக்காரு. இங்க குகை வரலாறே இருக்கு. இங்க நாமக்கல் குகை வரலாறு இருக்கு. இங்க தேனி மாவட்டம் சுருளி மலை குகை வரலாறு. அந்த சுருளி மலையில யார் யார் இருந்தாங்க? நாமக்கல் குகைன்னு ஒன்று இருக்கு. அஹ் அப்ப, அஹ் கொல்லிமலை போற வழியில அந்த குகையில யார் யார் இருந்தாங்க, அதாவது யோகா பயிற்சி பண்ணிட்டு அப்படியே முக்தி நிலை அடைஞ்சவங்க இருந்தாங்க. அப்ப அவங்க உணவை வந்து விட்டுட்டு இயற்கை சக்தியில வாழ்ந்தாங்க அப்படிங்க. அப்ப அந்த முழு நிறைவு அடைஞ்சிடுறாங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. அந்த முழு நிறைவு அடையிறப்ப தான் அந்த உடல் வந்து முழுமையாக விடுதலை பெறுகிறது. அஹ் ரெண்டாவது, ஆனா அஹ் நாம் உண்ணும் உண- ஐ- இது ஆ
நாம் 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 உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று நாம் படி படித்ததெல்லாம் மறந்துவிட்டு கொஞ்சம் சுயமாக சிந்தித்து பார்க்கலாம்.
ம். ம். ஆ, இதுதான் முக்கியம்.
பாருங்கள்.
இது வரைக்கும் நம்ம படிச்சதெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? ஏதோ நினைச்சு ஓ- அதாவது எப்படியோ ஓடிட்டு இருந்திருக்கிறோம்.
ம்,
நிறு நம்ம நம்ம நிதான் நமக்கு நிதான போக்கே கிடையாது நமக்கு.
ம்,
என்ன காரணத்துக்கு எங்க ஓடுறேன், என்ன பண்றேன், கடைசியில எல்லாம் முடிவெல்லாம் ரொம்ப நாசமா தான் போகுது. எதுவுமே பெரிய முன்னேற்றம் கிடையாது. ஆ, எந்த முன்னேற்றம் நமக்கு வரப்போறது இல்லை. சும்மா ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், என்ன முன்னேற்றம் இருந்திருக்கு?
ம்.
உடல் பலத்திலையும் மனபலத்திலையும் யார் முன்னேறி இருக்காங்க?
ஆமா.
ஒருத்தருமே இல்லை. பேருக்கு தான் உடம்பு, அந்த உடம்புல பலமே கிடையாது. ஏன்னா அப்புறம் கெட்டு போன உடம்பு,
சளி உடம்பு.
சளி உடம்பு. அப்ப அவங்க உடல் பலமும் இல்லை, ஆரோக்கிய பலமும் இல்லை, ரெண்டுமே இல்லை அவங்களுக்கு.
ஆமா.
இப்ப நம்மளது அப்படியே இல்லை. நம்மளது உடல் பலத்தை, உடல் பலம் என்பது ஒரு பொருளை, ஒரு உடல் பலம் என்பது ரெண்டு நிமிஷம் தான் மூணு நிமிஷம் தான். ஒரு பொருளை தூக்கி காமிச்சீங்கன்னா அந்த கை வலிக்கிறதுக்கு தான் தூக்கி காட்ட முடியும். அது கை வலிச்சதுன்னு கீழே போட்டுருவோம், எந்த பொருளா இருந்தாலும்.
ஆமாங்க.
ஒரு பொருளை தூக்கணும்னா அந்த வலி ஆகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆ, பாரு நான் தூக்கி காட்டுறேன்பா. அப்புறம் வலி பிடிச்சதுல என்ன ஆகும்? கீழே இறக்கிடுவோம். அப்ப உடல் பலம் என்பது உடனடியாக சரிந்து விடும், உடனடியாக போயிடும். ஆனால் ஆரோக்கிய பலம் நூறு ஆண்டுகளுக்கு வரணும். அப்ப உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம்
ஆரோக்கிய பலம் உயர்ந்தது.
உயர்ந்தது. ஆ சரி படிங்க.
மலம் ந- முதல் ஃபர்ஸ்ட் ஒன்னு நாம் உண்ணும் உணவு மலமாக மாறி தினமும் வெளியேற்றப்படுகிறது.
ம் ம்
இரண்டாவது, தேவையற்ற உப்பையும் நீரையும் சிறுநீர் மூலமாக வெளியேற்றுகிறது. அது திரவம் மூலமாக இருந்தது, மலம் மூலமாகவும் வெளியேற்றுது அப்படின்னு சொல்றாரு.
ம். இது இயற்கையா ஏற்படுகிற முறை. இது வந்து இயற்கையா பண்ணுது.
ஆமா, ஆமா. இயற்கை இயற்கை அது தினமும் நம்மளை கேட்காம அது அது இயற்கையா செய்யக்கூடிய வேலை அது.
ஆமா,
ம். அது நாம் அடுத்தது நாம செய்யறது எப்படி செய்யறோம்னா, ஒரு பகுதி இரவு விஷமாக வாயு வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. இதை இதைத்தான் கையில் பல் காலையில் பல்லை விளக்குவது மூலம் தொண்டை வரை சுத்தம் செய்கின்றோம். உணவு பாதையை உணவு பாதையில் படிந்திருக்கும் விஷத்தை வேக வைத்த காய் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை கூறுகிறது.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா,
ஆமா. ஏன்னா நம்ம காலையில பல்லு ஆ காலையில பல்லு விளக்கிறோம், தொண்டை வரைக்கும் கையை விட்டு தேய்ச்சிடுறோம்.
நீரிழிவை. ஆ,
அந்த தொ- குடலுக்குள்ள இருக்கிற விஷத்தை இறக்குறோம்னா வேக வச்ச கீரை மூலியமாவோ காய் மூலியமாவோ தான் இறக்கி கொண்டு போய் வெளியே தள்ள முடியும். இது நாம செய்யறது. இதை நாம செய்யறது எல்லாரும் செய்ய முடியாது. நம்மள மாதிரி இந்த புக்கை படிச்சவங்க மட்டும்தான் செய்ய முடியும்.
வர சரி.
இந்த வகுப்பை இந்த வகுப்பு அட்டன் பண்ணாதான் அதை கத்துக்கவும் முடியும்.
அப்ப அந்த தொண்டை வே- வேல- தொண்டை சுத்தம் பண்ற வரைக்கும் வந்தவனுக்கு தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷயத்தை இறக்கணும்னு ரெண்டாயிரம் வருஷம் எவனும் சொல்லி தெரியலையே. ரெண்டாயிரம் வருஷம் ஆயிப்போச்சு. இதுதான் பெரிய கொடுமை.
ஆமா.
ஜெர்மன்லயும் யாருக்கும் தெரியாது, அமெரிக்காலையும் யாருக்கும் தெரியாது. இவர் இந்த மாதிரி அஹ், இந்த மாதிரி அர்னால்டு சொன்னாருன்னா அப்படியும் இல்லை. இது வந்து நம்ம நாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சது. இப்படிதான் டிசைன் பண்ணணும். ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான், ஆனால் அது எந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தலாங்கிறது அந்த அறி அதை விட அறிவு இருக்கிறவன் கண்டுபிடிப்பான்.
ஆமா.
மின்சாரத்தை கண்டுபிடிச்சிட்டா இன்னைக்கு எத்தனைக்கு மின்சாரத்தை பயன்படுத்துறோம், அதுதான் பெரிய அறிவு. அது எப்படி பயன்படுத்துறது, எப்படி அப்ளை பண்றது, எப்படி மலிவா இருக்கிறது, இன்னும் கூடுதலா எப்படி அது சிறப்புத்தன்மை. அப்ப இன்னும் எவ்வளவு ரகசியம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒரு சாதாரண ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் அதை இன்னொருத்தர் ஆராய்ச்சி பண்றாங்க, இப்படியே ப- பாருங்க. நம்ம தண்ணீரே ஒரு சொட்டு தண்ணியில இருந்து, ஒரு நீரிலிருந்து ஒரு மூலக்கூறு, ஒரு மூலக்கூறுல இருந்து நம்ம புள்ளி ஆறு வோல்ட் எடுக்கிறது உலக அதிசயம் இது.
ஆமாங்க.
இந்த மாதிரி நான் அந்த ஆராய்ச்சி பண்றதுன்னா எத்தனை வேலை பாருங்க, எத்தனை வேலை பண்ணும். நீங்க அந்த அஞ்சு நாலு வச்சும் பொழுது அந்த ரெண்டு புள்ளி ஆறு வோல்ட் காட்டுது இல்லையா, அதுலயே வந்து விளக்கெரியும். அப்புறம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் எரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு ஏழுக்கு போய் அப்படியே நின்றுக்கிட்டே உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும். நீங்க எப்போ செக் பண்ணி பார்த்தாலும் அந்த நாலு இந்த நாலு வச்சிருக்காங்கன்னு வச்சு அந்த நாலு எப்போ பார்த்தாலும் இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு காமிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆ.
அப்படின்னா உற்பத்தி பண்ணிட்டே இருக்குன்னு அர்த்தம். எப்பவுமே அது கம்பின்னு உள்ள பட்டுட்டா மின்சாரம் உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும். அலுமினிய கம்பி செம்பு கம்பி உள்ள பட்டுருச்சுன்னா என்ன ஆயிட்டே இருக்கும்? மின்சார உற்பத்தி நிறுத்தவே முடியாது, மின்சாரத்தை நிறுத்தவே முடியாது.
ஆமா.
அந்த தண்ணியிலிருந்து எடுத்தா தான் அது ஈரம் கிட்ட கிட்ட இருந்து ஈரப்பதம் வந்து அதுலயும் காட்டிட்டே இருக்கும்.
ம்.
அப்படின்னா நிறுத்தவே நிறுத்தாது. அப்ப இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு, இதை வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஆ, இந்த பக்கம் இரு ஆம்பியர்ல திரும்பி பார்த்தீங்கன்னா எப்போ ரெண்டு ஆம்பியர் மூணு ஆம்பியர் மில்லி ஆம்ப், ரொம்ப மில்லி ஆம்ப், ஆயிரம் மில்லி ஆம்ப் காட்டணும், அது காட்டாது. வோல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு மில்லி வோல்ட்டு எழுநூறு மில்லி வோல்ட்டு காட்டும். ஆனால் ஆம்பியர் வந்து பார்த்தா அந்த இருபது வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி ஆம்பியர் மூணு மில்லி ஆம்பியர், அதுதான் அதனுடைய தலையெழுத்து, அது மாறவே மாறாது. இதை வச்சு நாம ஒரு ஆராய்ச்சி நிரூபிக்கலாம். இந்த மாதிரி நீர் மூலக்கூறு வந்து இப்படி வந்து இவ்வளவு பவர் இருக்கு. அது ரெண்டாவது பெருக்கி பார்க்க அந்த வோல்ட்டே ஆம்பியர்னு பெருக்கணும்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு ஒன்று புள்ளி ரெண்டுன்னு வரும். அதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மில்லி யாரை வந்திருக்காங்க, ஒரு மில்லி வாட்ஸ் இவ்வளோ நேரம் கழிச்சு வராங்க.
வணக்கமே.
Morning good morning sir.
Sundara
வணக்கம் வணக்கம் சார்.
ம். ஆ
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆக ஆ, அப்ப இந்த இந்த சரி, இப்ப இந்த மாதிரி அஹ், மூணாவது பாயிண்ட் படிங்க, ஆ, நிறைவு செஞ்சுக்கலாம். மூணாவது பாயிண்ட். ஆ அப்ப மூணாவது பார்த்தீங்கன்னா ஆ, விஷயத்தை கொண்டு வந்து க- ஆ, விஷயத்தை வேக வைத்த க ஆ, மூலம்
பெருங்குடலுக்கு காய்கறி மூலியமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை கூறுகிறது.
ம் ம் மீத பகுதி.
இந்த இந்த ஆ இது இவர் சொல்றார், வெங்கடேஷ் சொல்றார்.
ஆ, ஆமா, இது இத இந்த இந்த புத்தகத்தை இந்த வெங்கடேசன் கண்டுபிடிச்சு சொல்றாரு, அர்னால்டு சொல்லல, வெங்கடேசன் கண்டுபிடிச்சு சொல்றார்.
வெங்கடேஷ் சொல்றார்.
அதான் அதான் எங்க விஷயமே, அதான் எங்க விஷயமே.
ஆமா.
அற்புதம் அற்புதம். ஆ ம் நாலாவது மீத பகுதி, அதான் சாதாரண உணவு.
ம். இது ஆம், ஆம்.
நம்ம சாதாரண உணவு தானே சாப்பிட்றோம். அந்த சாதாரண உணவுல இருக்கிற மாவு,
ம்.
மாவுக்கு இன்னொரு பேர் கார்போஹைட்ரேட். மாவுக்கு இன்னொரு பேர் ஸ்டார்ச்.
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 ஸ்டார்ச்னு ஸ்டார்ச்னு சொ கார்போஹைட்ரேட்னு சொன்னா இன்னும் நல்லது. கார்போஹைட்ரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் கார்போஹைட்ரேட், கார்பனும் கார் பாருங்க, இந்த கார்போஹைட்ரேட் எடுத்துன்னு பார்த்தா கார்பனும் ஹைட்ரஜனும் சேர்ந்ததுன்னு அர்த்தம்.
ம்.
ஹைட்ரேட் ஹைட்ரேட் கார்போஹைட்ரேட்னா கார்பனும்
ம்.
ஹைட்ரஜனும், கார்பனும் ஹைட்ரஜனும் சேர்ந்தது. இந்த கார்பன் ஹைட்ரஜன் சேர்ந்துட்டாவே என்ன தெரியுமா மாறும்? இயற்கையாகவே உள்ள போச்சுன்னா அது வந்து பிசு பிசுப்பாக அமிலமாக மாறும். இதுதான் விஷயமே.
ம்ஹ்ம்.
ஆசிட்டா தான் மாறும்.
ம்.
இது அதனுடைய இயற்கைத்தன்மை. அங்க ஒண்ணுமே க- அங்க வந்து நியூட்ரல் பண்ணவே பண்ணாது. தண்ணீர் வந்து வயிற்றுக்கு எடுத்து விட்டுரும். ஏற்கனவே வயிற்றுல ஜீரண நீர் சுரக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவல் ஒன்று தான் இருக்கும். பிஹெச் லெவல் வந்து ஏழு புள்ளி நாலு இருக்கணும். வயிற்றுல ஜீரண நீரே வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல ஜீரனுடைய வேல்யூ என்ன தெரியுங்களா?
ம்.
அதுல அதுல ஹைட்ரஜனே இருக்காது. குளோ ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தான் இருக்கு.
ஆஹா.
ஆசிட் தான் இருக்கு. ஆசிட்னாவே அவ்வளோதான். அது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. தண்ணி தான் ஏழு. தண் தண்ணி ஏழு.
ம்.
ஏழுங்கிறது அதான் நியூட்ரல். ஏழு புள்ளி நாலுங்கிறது அஹ், தண்ணி அஹ், ரத்தத்தினுடைய சிறப்புத்தன்மை.
ம்.
அதுதான் கரெக்ட்.
ம்.
ஏழு புள்ளி நாலு ரத்தம்ங்கிறது அது நீர் கிடையாது. அது ச- ரத்தம்ங்கிறது இயற்கையாக இருக்கிறது. அதுல பார்த்து கொஞ்சம் அமிலம் கிமிலம் காரம்லாம் கலந்துருக்குன்னா அதனுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் ஏழு புள்ளி நாலு.
ம்.
இந்த ஏழு புள்ளி நாலு ரத்தம் இருக்க வேணும்னு சொல்றாங்க. உலகத்துல எவனுக்கும் இருக்காது, இவங்க- நமக்கு மட்டும்தான் வரும்.
ம். ம்.
உலக
நமக்கு இல்ல, உங்களுக்கு மட்டும்.
இல்லை இல்லை, இந்த பயிற்சி பண்ற நீங்களே செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஏழு புள்ளி ஒன்று, ஏழு ஏழு புள்ளி ஒன்று, ஏழு புள்ளி ரெண்டு காட்டும்.
ஓ!
அது என்ன ரத்தம் ரத்தத்தினுடைய அளவா ஐயா?
அது சுத்த தன்மை. அது அதை பற்றி செவன் பிஹெச் லெவல்பாங்க. ஹைட்ரஜன் நல்லா இருக்கும். ஹைட்ரஜன் வேல்யூ அதிகமாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஹைட்ரஜன் வேல்யூ அதிகமாக இருக்கும். மற்றதில் ஹைட்ரஜன் வேல்யூ குறைவாக இருக்கும்.
ம்.
ஹைட்ரஜனுங்கிறது அடிப்படை. அந்த ஹைட்ரோ ஹைட்ரஜன் வேல்யூ அது அது பிஹெச் லெவல்னு சொல்லுவாங்க. வாட்டர் இது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தண்ணி வந்து பார்ப்பாங்க. தண்ணியில் எவ்வளோ பிஹெச் இருக்குன்னு பார்ப்பாங்க. நீங்கள் காப்பி குடிச்சாவ அஹ், என்ன திரவம் சாப்பிட்டாலும் அது குறையுமே தவிர கூடாது. ஏ- அஹ், இளநீ குடிச்சு பார்த்தாலும் கூட ஆறு தான் காட்டும்.
ஓ!
ஆஹா.
ஆமா, இளநீல என்ன இருக்குது? இளநீர் சொல்றேன். இளநீர் என்ன கலந்துருக்கு? இளநீர் தண்ணீரா? இல்ல.
அதுலயும் கார்பன் மிக்ஸ் ஆயிருக்கு. இல்ல சாமி?
ஆமா, கார்பன் மட்டுமா மிக்ஸ் ஆயிருக்கு, வேற என்னென்ன இருக்குது அதுல?
இது பொட்டாசியம், அப்புறம் அ
ஆ ஆ ம்
பொட்டாசியம், கால்சியம் மிக்ஸ் ஆயிருக்கும்னு நெனைக்கிறேன். இல்ல?
என்ன வேணா சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச உப்பெல்லாம் சொல்லலாம்.
நெறைய
எல்லாம் ஆமா, எல்லாரும் பத்து பதினஞ்சு உப்பு இருக்குது அதுல, அவ்வளவுதான்.
ஆ. அதெல்லாம் கொறச்சிருது கம்ப்ளீட்டா.
ஆமா, எதை குறைக்குது? அந்த ஹைட்ரஜன் வேல்யூ குறைக்குது.
அ.
இதுதான் பிஹெச் வேல்யூ மையம்.
ம்ஹ்ஹ்ம்.
இது இதுதான்.
அப்ப அந்த லெமன் ஜூஸ் சாப்பிடுறதும் அப்படிதான். ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடுறது எல்லாமே எல்லாம் குறைக்கும்.
அதுவும் குறைக்கும், எல்லாம் குறைக்கும்.
ஓ!
எல்லாமே குற்றமுடையதுதான்.
தண்ணி தண்ணிக்குள்ள எந்த பொருளை சேர்த்தனாலும் குறைக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம், ம். ம்.
எது சேர்த்தனாலும் சரி.
அதுக்கு பேரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
நீ என்ன தண்ணி கெட்டு போச்சு. சர்க்கரை சேர்த்தனாலும் சரி, வெல்லம் சேர்த்தனாலும் சரி, தேனை சேர்த்தனாலும் சரி, பாலை சேர்த்தனாலும் தண்ணி எது சேர்த்தாலும் தண்ணி கூட எந்த பொருளை சேர்த்தனாலும் கெட்டு போன தண்ணி.
ம், அதேதான்.
ம்.
அது வந்து எதையும் சுத்தப்படுத்தாது, தண்ணியை மட்டும்தான் சுத்தப்படுத்தும்.
ஆ.
நீங்க இளநீல துணி துவைக்க முடியாது, சக்கரை தண்ணியில துணி துவைக்க முடியாது, நீங்க காப்பி தண்ணியில துணி துவைக்க முடியாது, சாம்பார் ரசத்துல துணி துவைக்க முடியாது.
<laughs>
ஆ.
துவைக்க முடியாதுன்னா சுத்தப்படுத்த முடியாதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் அதே நீ தண்ணி குடிச்சீங்கன்னா மட்டும்தான் சுத்தமாகும். வேற எதை சாப்பிட்டாலும் சுத்தம் பண்ண. சக்கரை தண்ணி சாப்பிட்றேன்னு சொல்றேன், அது ஏதோ தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு ரைட், அவ்வளவுதான். தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு ரைட்.
ம்.
ம்.
அது பாஸ் மார்க் வாங்குறதுக்கு அது போதும்.
நீ-
அதாவது நீ வெற்றி அடையறதுக்கு அது போதும். வெற்றி அடையறதுக்கு
ம்.
அது போதும். ம்.
ம் அது போதும். நீ
திரவ பொருள் திரவ பொ- திரவ பொருள் சாப்பிட்றதுனால ஜீரண நீரை கொஞ்சம் கட்டுப்படுத்துது. இவ்வளவுதான்.
கட்டுப்படுத்தி, ஆமா, அமைதியா ஆஹ் பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி மற்றவங்களிலிருந்து நம்மளை மாறுபட வச்சிடும்.
பசி அமைதியாகும்.
மற்றவங்களிலிருந்து மாறுபட வச்சு மேல்நிலை கொண்டுட்டு போயிடும். நீ வந்து தகுதி உள்ளவனாக அதை மாத்தி விட்டு போயிடும்.
இப்படித்தான். ஆமா, அதுதான் இதனுடைய குணம்.
சரி, குணம்.
திரவ பொருளை சாப்பிட்டால்.
ஆமா, அதனாலதான் இதை தொடர்ந்து செய்யறதா மட்டும் இந்த தொடர்ந்து ஏன் நம்ம போட்டு இதவே போட்டு சாத்துறோம்னா, ஒரு இதுதான் இதை வந்து இதை பு- புரிதல் இல்லை அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் நீங்க
ஐயா ஐயா இது வந்துட்டு இந்த திரவ பொருளை சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கு முக்கியம் கொடு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக தான் திரவ பொருளை சாப்பிடணும்னு சொல் சொல்றாரு.
ம் ஆமா ஆமா,
ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு.
ஆரோக்கியத்த
ஆரோக்கியமா இருக்க
ஆரோக்கியம்
மீட்டெடுக்கிறதுக்கு. ம்.
மீட்டெடுக்கிறதுக்கு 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 ஒரு ஒரு துணை பொருளாக அது ஊன்றுகோல் மாதிரி.
இருக்கிறதுக்காக.
அதாவது இந்த இந்த பழச்சாறுகள், இளநீர், த- சக்கரை தண்ணி, கருப்பட்டி, இதெல்லாம் வந்து ஒரு ஊன்றுகோல் மாதிரி. அதாவது முன்னேறுகின்ற வரைக்கும் அந்த ஊன்றுகோல் தேவை.
இன்னும் இந்த திடப்பொருள்லாம் சாப்பிடுறப்போ, நெறைய ஜீரண நீர் அதிகமா உற்பத்தி தான் பண்ணும் போல இருக்கு.
ஆம், அது
நம்மளே
ஆ
உற்பத்தி, ஆமா, உற்பத்தி ஆ, வழிவகுக்கிறோம்.
வழிவகுக்கிறோம். வழிவகுக்கிறோம்.
அது மாதிரி அந்த அந்த பொட்டன்ஷியல், அந்த ஹைட்ரஜன் ஹைட்ரஜனுடைய அஹ், தன்மை குறைஞ்சிரும். அந்த தூய தன்மை குறைஞ்சிரும். ஹைட்ரஜனுடைய தன்மை வேல்யூ மதிப்பு குறைஞ்சிரும்.
வேல்யூ வேல்யூ. ம்.
அப்படிங்கறத
ஐயா
ம்.
இயற்கை.
இந்த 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 திடப்பொருளை சாப்பிடும்போது என்ன, நம்ம விஷத்தை நாமளே நம்ம உடம்புக்குள்ள விஷத்தை ஏத்திக்கிற மாதிரி தான்
ஆமா,
ம்.
உருவாக்கிக்கிறோம்.
இயற்- இய-
ஏன்னா ஜீரண நீருக்கு வேல குடுக்குறோம்ல. ஜீரண நீர்.
சுரக்குது இல்ல, அதனால விஷத்தன்மை நம்ம உடம்புக்குள்ள அஹ், தா- ஜாஸ்தி ஆகுது.
அ.
ம் ம்
உற்பத்தி பண்றோம்.
அது உற்பத்தி பண்றோம்.
ம்
அப்ப படிப்படியா வந்து படிப்படியா ஜீரண நீர் இது நீர் ஆகாரத்துக்கு மாறி, அப்புறம் என்ன அதிலயும் வந்து சுத்தமான நீருக்கு போயிரணும்.
ஜீரண நீர் வெளியே வரும். ஆ, ஆமா. ம்.
ஆ அந்த அதனாலதான் நீரை மூணா பிரிச்சாங்க. வெங்கடேசன் மூணா பிரிச்சாரு. அருவியிலிருந்து வரக்கூடிய நீரு, அப்புறம் ஆற்று வழியாக வர்றது ஓட வைக்கிற நீரு, அப்புறம் கிணற்று நீர். கிணற்று நீர் வந்து கடுமையான நச்சுத்தன்மையுடையது. ஆற்று நீர் நமக்கு கிடைக்கக்கூடியது. அருவி நீர் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ.
ஆ.
நாம வந்து சுத்தப்படுத்த, ஆமா, சுத்தப்படுத்துகிற ஆற்று தண்ணீர் நமக்கு போதுமானது.
இங்க மதுரையில கிடைக்கும். ம்.
நமக்கு தண்ணீர் ஒரு முக்கியமான இல்லை, சுத்தமான காற்று தான் முக்கியம். தண்ணீர் வந்து உராய்வை குறைப்பதற்கும் கழிவு உண அதாவது நமக்கு நமக்கு நைட்ரஜன் புரோட்டீனா மாறுறது காற்று தான். தண்ணீர் வந்து உராய்வை குறைக்கிறதுக்கும் எண்ணெய் போடுறது தான், எண்ணெய் போடுற மாதிரி தான். சுத்த தூய்மைப்படுத்துவதற்கும் எண்ணெய் போடுறதுக்கு எண்ணெய்னா வலுவழுப்பு, இந்த உராய்வை குறைப்பதற்கு, உராய்வை குறைக்கிறதுக்காகத்தான்.
ம்.
தண்ணீர் என்பது உராய்வை குறைக்கிறதுக்கு எண்ணெய், ஆயில், கிரீஸ்,
ம். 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 ம்.
ஆ கிரீஸ்.
ம் கிரீஸு, ஆயிலு, எண்ணெய்.
ம்.
அந்த எண்ணெய் எதுக்கு போடுறான்? சுலபப்படுத்த. உராய்வு சுல உராய்வு இருந்ததுன்னா வலிக்கும், வேலை செய்யாது.
ம்.
அந்த வலுவழுப்பு இல்லை அப்படின்னா போச்சு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? சாதாரண உணவு தின்னு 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 உடம்பு பூரா அமிலமா மாறிடும். எங்க எங்க வலுவழுப்பு இருக்கு அந்த வலுவழுப்புல கரைச்சி விட்டுரும்.
ம், ம், ம்.
வலுவழுப்பு கரைச்சி விட்டீங்க உரைய ஆரம்பிச்சிருது. என்னது? ஒன்று ஒன்று ஒரு அந்த இடையில வலுவழுப்பு. பாரு, இயற்கை என்ன
ம்.
கிடையாது.
பண்ணிக்குது பாருங்க. ரெண்டு பொருள் சேருகின்ற இடத்துல, ரெண்டு பொருள் சேருகிற இடத்துல அது ப ஒன்று ஒன்று பட்டு உரையாம இருக்கிறதுக்காக அது ஒரு மெல்லிய சவ்வு படலத்தை உருவாக்கி இருக்குது பாருங்க.
ம்.
அந்த வலுவழுப்பு இது ரெண்டு முட்டுச்சுன்னா வலுவழுப்பு வரும். வலு அப்ப வலுவழுப்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் இயற்கையை உண்டாக்கி இருக்குது.
ம்.
இதை வச்சுதான் கிரீஸே போடுறான்,
ம்.
உராய்வை குறைப்பதற்கு. என்னது?
கிரீஸு.
வராய
அவன் லூப்ரிகேட்டும்பா, நம்ம உராய்வை குறைக்கிறதுக்கு எண்ணெய் போடுறது, எண்ணெய் போடுவது போல. அது ரெண்டும் ஒண்ணுதான். அவன் லூப்ரிகேட் ஆயில், அப்ப வாட்டர் is lubricant. இந்த இடத்துல லூப்ரிகேட்னு வலுவழுப்பு. இது இதை தான் பண்றான். அப்புறம் நமக்கு அப்ப அப்ப எனர்ஜி எங்க இருந்து வருது? நைட்ரஜன். அதாவது சுத்த காற்று, சுத்த காற்று நைட்ரஜன் தான் உள்ள மாறுது. தண்ணீர்ல ஒண்ணுமே இல்லை. ஆனால் தண்ணீர்ல என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியும். இப்ப நம்ம ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தண்ணீர் உள்ள போய் மின்சாரமா மாறுது.
<unintelligible> தன்மின் கண்படி மின்சாரமா மாறுது.
தன்மின் கண்ப தன்மின் கண்படி மின்சாரமா மாறுது.
ம்.
மின்சாரமா மாறுது.
ம்.
ஏன்னா ஹைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் ரெண்டா உடையுது, ரெண்டு மூலக்கூறு உடையுது. மனுஷன் மின்சாரத்தை உற்பத்தி. ஏன்னா என்ன நடக்குதுன்னு இது வரைக்கும் தெரியாது.
ம்.
இப்ப தன்மின் கண்படி ஆராய்ச்சி பண்றப்ப நம்ம உடம்புல வந்து என்ன இருக்குது? நம்ம உடம்புல உடைச்சிருது. அந்த வெப்பத்தினால உடைக்குது. எப்படி உடைக்குதுன்னு தெரியாது. உடைச்ச உடனேயே அது மின்சாரம் மாறி அந்த நரம்பு வழியாக, நம்ம ஃபைபர் இருக்கு, நமக்கு பார்த்து இயற்கையான நார் இருக்கு, அந்த நார் வழியாக மின்சாரம் பாயுது. நம்ம உடம்புல மட்டும் எழுபது கிலோமீட்டருக்கு நரம்பு மண்டலம் இருக்குதுங்கிற. அப்படியே கண்ணாடி எழுபது கிலோமீட்டர்ல இருந்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குங்கிற. நேற்று கூட அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
ஆமா, பார்த்தேன்.
இப்போ இதுல வந்து என்ன தெரியுதுன்னா,
ஆ ஆ
பார்த்தேன்.
தண்ணீரும் யூசேஜ் இருக்குது.
தண்ணீர் மின்சாரம் உற்பத்தி பண்ணுது.
இல்ல, இப்ப வெறும் உராய்வுக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம்
ஆனா வந்து தண்ணீரும் உங்க கண்டுபிடிப்பு படி வந்துட்டு மின்சாரமா ஆக்டிவேட் ஆகுது.
மின்சாரம். ஆமா, மின்சாரம் இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சுது.
ஆ.
உடம்புல மின்சாரம் உற்பத்தி ஆகல, மனிதன் இறந்துருவான்.
ம்.
மின்சாரம் உற்பத்தி பண்ணலைன்னா மனிதன் இறந்து விடுவான்.
அது ஒரு ஒண்ணு ஒரு ரெண்டு பிள ரெண்டு பாயிண்ட் வருது. ஒண்ணு வந்துட்டு நைட்ரஜன வந்து புரோட்டீனா கன்வெர்ட் பண்ணி குடுக்குது.
காற்று.
இன்னொன்னு வந்து அ.
காற்று.
ஆ, ஆ. அ இன்னொன்னு வந்து
நைட்ரஜன் புரோட்டீன் நைட்ரஜன் புரோட்டீனை மாத்துறது காற்றினுடைய வேலை.
அதான் காற்று அதான். காற்று வந்து அ நைட்ரஜன புரோட்டீனா மாத்துது. இன்னொன்னு வந்து தண்ணீர் வந்து ஆ எ எலக்ட்ரிசிட்டிய வந்து கிரியேட் பண்ணி குடுக்குது.
ஆஹ் எலக்ட்ரிசிட்டி கிரியேட் பண்ணுது.
ஆ.
அதான் உண்மை. அ- அப்ப குறையாம பாத்துக்கல ரெண்டு.
ரெண்டும் வருது.
இப்ப இப்ப புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சாச்சு நாம.
ஆ.
அதாவது வெங்கடேசன் வந்து வெங்கடேசன் அர்னால்டு வந்து ரெண்டு தான் சொல்றாரு. அர்னால்டுக்கு அவ்வளவுதான் தெரியும்.
ஆ.
இப்ப நாம என்ன சொல்றோம்? ஐயோ, மின் தண்ணி உள்ள போச்சுன்னா மின்சாரத்தையும் உற்பத்தி பண்ணிக்கிறதா. ஏன்னா வ- நாக்குல வச்சு பாருங்க. இப்ப பாருங்க,
ஆ.
ம்.
இப்ப நான் இங்க இங்க வச்சிருக்கேன், இந்த இடத்துல இந்த இடத்துல வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு சின்னதா வச்சிட்டு இருக்கிறேன், அஞ்சு வச்சிருக்கேன், எரிஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. லேசா எரிஞ்சு மின்சாரத்தை காமிச்சிட்டே இருக்குது. அது இதை பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ஆச்சுங்க.
ம்.
இது என்னது?
ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
ஒரு மாசம் ஆச்சு. இது எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ஆச்சு, அது குறையவே இல்லை. ஒண்ணுல பார்த்தீங்கன்னா புள்ளி அஞ்சு வோல்ட் வருதுங்க. அப்ப அஞ்சு வச்சு ரெண்டு புள்ளி அஞ்சு காட்டணும். இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு காமிச்சிட்டே இருக்குது. ரெண்டு புள்ளி அஞ்சு காமிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லை, நாக்கில் வச்சாலே நம்ம உடம்புல ரெண்டு கம்பி வச்சிடறோம். ஒரு இதே ஒரு அலுமினிய கம்பி செம்பு கம்பி வச்சு இப்படி தொட்டு பார்த்தா அதே புள்ளி ஆறு வோல்ட் காட்டிக்கிட்டே இருக்கு. மரத்துல என்ன காட்டுதோ மனுஷனே அதே காட்டுது. மரத்துல என்ன காட்டுதோ
மனுஷன் அதே காட்டுது.
அதுவே ஆச்சரியமா இருக்கு. இதுதான் வந்து அதனுடைய ரகசியம். இது இப்போ ரகசியம் இல்லை, அதுதான் அதனுடைய தன்மை.
நன்மை. அ. அது மட்டும் இல்ல
ம்.
அது இயல்பா.
ஏர்லயுமே அப்படியே இருக்க மாட்டேங்குது இல்ல?
இங்க பாருங்க, ரெண்டு புள்ளி அஞ்சு காட்டிக்கிட்டே இருக்கு. ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு இப்படி காமிச்சிட்டே இருக்கிறது. ஐநாங்க இருபது, அஹ் நா- நானூறு மில்லி வோல்ட். ரொம்ப நேரம் எரிஞ்சிருச்சு, அப்படியே காமிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு புள்ளி அஞ்சாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி வோல்ட். இப்போ ரெண்டு புள்ளி நாலு காட்டுது, ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு, இப்படி ஏறிட்டே கொஞ்ச நேரம் அப்படி ஏறி இறங்க. எ- எ- வச்ச உடனே வச்ச உடனே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச உடனே அப்பவே மாறும். இப்போ வைக்கிறேன் பாருங்க, உடனே எச்சாகும்,
ம்.
உடனே எச்சாகும், உடனே.
டேஸ்ட்.
சரி.
இப்போ இப்போ கழட்டிட்டேன். இப்போ பாரு, கழட்டினா ஜீரோ.
பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் தானே சொன்னீங்க?
வச்ச உடனே விடாம அஞ்சு வச்சு டக்குன்னு மாறும், கட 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 கடன்னு ஏறும்.
ம். ம்.
இதுதான் அதனுடைய தன்மை. அப்போ குறைவே விடுறது இல்லை, ஓய்வு கொடுத்த உடனே வேறுது. இதுதான் இந்த தண்ணீருடைய ரகசியம். ரகசியம்லே இல்லை, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளவுதான். இது என்ன இப்போ அது அது உண்மையை சொல்லுது.
ம்.
தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது உண்மை சொல்லுது. வேற ரெண்டு புள்ளி ரெண்டு காட்டுது.
ம்.
எரிச்சிட்டே இருந்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று புள்ளி ஒம்பது காட்டும். அப்போ என்றது எவ்வளோ தெரியுமா உற்பத்தி ஆகுது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா என்றது பார்த்தீங்கன்னா புள்ளி அஞ்சு காட்டுது. அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு காட்டணும். ரொம்ப நேரம் பயன்படுத்துறங்காட்டி ஒன்று புள்ளி ஒம்பது காட்டுது. அதாவது ஐநூறு மில்லி வோல்ட்டு, ஐநூறு மில்லி வோல்ட் குறைஞ்சிருச்சு.
ம்.
இதுதான். இது அப்படி பண்ணிக்கிட்டு அப்ப இந்த மின்சார இப்ப தண்ணி இது ஒண்ணுமே இல்லை, இதுல இதுல ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதுல இதுக்கு என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா, இதை கடத்துவதற்கான ஃபை- நம்ம உடம்புல பா- பாலி ஃபை நம்ம உடம்புல இயற்கையான நார் இருக்குது, நேச்சுரல் ஃபைபர் இருக்கு. அதுதான் அந்த நேச்சுரல் ஃபைபர் வந்து உப்புக்களால் ஆனது. என்னது?
உப்புகளால் ஆனது.
உப்புக்கள்.
அப்ப அது மின்சாரத்தை கடத்திட்டு போயிருது. மின்சாரத்தை
கடத்திட்டு போகுது.
ஆஹ் உடம்புல குறிப்பிட்ட அளவுக்கு உப்பு இருக்கணும், அப்பதான் அது மின்சாரம் கடத்தல் கடத்தாது.
ம். ஆ.
இது அந்த உப்பாகப்பட்டது நம்ம ரத்தத்துக்குள்ள கலந்தது இல்லையா?
ஆஹ் ஆமா,
கடல்ல இருந்து நம்ம டி ஒரு ஒற்றை செல் பிராணியா வந்ததுல இருந்து அதுல இருந்தே அது ஒரு புணம் இருக்கு. இன்னைக்கு நேத்து இது இல்லை, பல கோடி வருஷங்களா நம்ம வந்துட்டு இருக்கிறோம்.
அதுதான் ஆதாரம். அதுதான் கரெக்டா சொல்றீங்க. அது அதை நினைவு வச்சுக்கங்க, அதுதான் ஆதாரம். நாம் ரத்தத்துல இருக்கிற உப்பு கரிக்கிறதுனாவே எங்கிருந்து வந்திருக்கோம்?
ம்.
நம்ம கடல்ல இருந்து வந்திருக்கு. இதுதான் ஆதாரம். சரிங்களா?
ஆமா.
இந்த ஆதாரத்தை ர-
தனியா உப்பு சாப்பிட முடியல.
ஆ?
தனியா உப்பு ச சேர்க்க வேண்டியதில்ல தனியா.
யார் சொன்னாங்க? சேர்த்த சொ- சேர்த்துனா ஆரோக்கியமா யாரும் நிரூபிச்சிருக்காங்களா?
ஆ அதானே. அதான் கே கேட்கிறேன், டவுட் கேட்கிறேன்.
ப்ரூஃப் ப்ரூஃப் கொடுங்க, ப்ரூஃப் கொடுங்க.
ஆ.
நீங்க வெள்ளைக்காரன் ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்களா பார்க்கலாம்.
ம்.
ப்ரூஃபே தரமாட்டான்.
ம். ம்.
ப்ரூஃப் தரமாட்டான். மனிதனுக்கு ப்ரூஃபே கொடுக்க முடியாது. இப்ப பத்து பேத்துக்கு நான் உப்பு சாப்பிட சொல்லி எனக்கு வந்து புற்றுநோய் நல்லாச்சுன்னு ப்ரூஃப் கூட பார்க்கலாம்.
ம். ம்.
பத்து பேத்துக்கு உப்பு கொடுத்தேன், சோடியம் குளோரைடு வந்து கொடு கலந்து கொடுத்தாச்சு. ஏன் சோடியம் குளோரைடு நல்லதுன்னு சொல்றியே, பத்து பேத்து சக்கரை நோய் குணப்படுத்தி காட்ட பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, சக்கரை நோய்.
பிறவியிலிருந்து பிறவியிலிருந்து இருக்க பிறவியிலிருந்து இருக்கிற உப்பே போதும்.
ஆ? அந்த பிறவியில் எங்கிருந்து வருது? நம்ம கடல்ல இருந்து வந்திருக்கீங்க. அப்ப எப்ப தோடு அப்ப எப்ப மு- நானூறு கோடி ஆண்டு, முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டு, நானூறு கோடி ஆண்டாக மாறி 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 வந்திருக்கீங்க.
கடல்ல இருந்து வந்து.
இதெல்லாம் தெரியாததை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அதனால வந்து இது வந்து நம்ம உடம்பே வந்து இவ்வளோ வேலைகள் இருக்கு, ஒண்ணுமே இல்லை, இவ்வளோ வேலை இருக்கு. இவன் என்ன நினைக்கிறான்னா, போனாச்சு, பணத்தை கொடுத்தாச்சு, ஒரு ஒரு லட்சம் செலவு பண்ணியாச்சு, ரெண்டு லட்சம் செலவு பண்ணியாச்சு, ம- வாழ்க்கை ஆரோக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மசுறு கூட கிடைக்காது. என்னது?
ஒண்ணுமே கிடைக்காது. ம்.
எவனுக்கு எவன் பில்கேட்ஸா இருந்தானா மயிறு மண்டா மங்காண்டியானு எவனா இருந்தாலும் சரி, ஒன்றும் கிடைக்காது. எல்லாம் செத்து சுடுகாடாகணும். செத்து சுடுகாடு ஆக வேண்டும். அதாவது புரியாதவன் அஹ், வெம்பி சாக வேண்டும்ங்கிறது இயற்கை நோக்கம்.
ம்.
தீய, அதாவது வெம்பி சாக வேண்டும், இத்து சாக வேண்டும். அதுக்கு அஹ், எவனா இருந்தாலும் சரி, அவன் பெரிய அறிவாளியா இருந்தா யாரா இருந்தாலும் அகத்தை அது அதான் பரிணாம அறிவியல் உண்மை. இதை வந்து டார்வினுக்கு இது தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் டார்வின் வந்து ஆறு வரைக்கும் சொன்னாரு. அதற்கப்புறம் நம்ம ஏழு நோக்கி போறோம். சரியா? மீண்டும் நம்ம ஆறு மணிக்கு பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.